சீனமங்கை கனிமொழி. சில பேர் கேட்டாங்க, என்ன அவங்கள போய் சீனமங்கை அப்படின்னு. ஆமாம், சீனாவுக்கு ஆதரவாக பேசுனா சீனமங்கைன்னு தான் சொல்லுவாங்க. உலகமே இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களும் சீனா நமக்கு எதிரி நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவங்க மட்டும் சீனா என்ன நமக்கு எதிரி நாடான்னு கேட்டாங்கல்ல. அது தேச துரோகம் இல்லை, தேசத்துக்கு பற்றுக்கு எதிரானது இல்லை. அதனால தான் சீனமங்கை அப்படின்னு சொன்னோம். ஒன்றும் தப்பான வார்த்தையில் கூப்பிடல. அதனால் சீனமங்கை கனிமொழி இப்போ பேசியிருக்காங்க. என்னன்னு கேட்டால், கொடநாடை பற்றி இதை பற்றி கவலைப்படல, தூத்துக்குடியை பற்றி. தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தது, அதை தேசிய பேரிடராக ஏன் அறிவிக்கவில்லைன்னு கேட்கல, பேசலை, பார்லிமெண்ட்டில் வாயை திறக்கலை. தூத்துக்குடியில் எவ்வளோ வெள்ளம் வந்தது, திருநெல்வேலியில் பசுமாடுகளெல்லாம் அடித்து போச்சு, இதுகெல்லாம் கால்நடைகளெல்லாம் வெள்ளத்தில் அடித்து போச்சு, வீடுகளே இதாகி போச்சு. அவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தது. நீங்கள் தான் தூத்துக்குடியில் வந்து எம்பியாக இருந்தீங்க, அங்கே போய் சோறுலாம் போட்டீங்க, அதுக்கப்புறம் இப்போ ஜெயிச்சுட்டீங்க. என்னைக்காவது ஒரு நாள் தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ளத்தை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களா, பேசியிருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டு மேலே பற்று இல்லை, இந்தியா கூட்டணியா. அதனால் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, வயநாடுல நடந்த அந்த மண் சரிவை வந்து தேசிய பேரிடராக அறிவிக்கணும்னு பேசுகிறாங்க.
அவங்க எதையும் தேசிய பேரிடராக அறிவிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா காரணம், அவங்களே வந்து ஒரு தேசிய பேரிடராக தான் இருக்காங்க.
பேசாமல் அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் கேரளாவில் போய் ஏதாச்சும் எம்பியாக நில்லுங்க, கேரளாவுக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் எம்பி தேசிய பேரிடராக ஏன் அறிவிக்கலைன்னு குதிக்கிறாங்க. அன்றைக்கி தூத்துக்குடிக்காக குதிக்கலை, தூத்துக்குடி மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருக்கீங்க, தேசிய பேரிடர் அறிவிக்கலை அப்படின்ட்டு 100 வார்த்தை சொல்கிறாங்க. நீங்களே தேசிய பேரிடர் தான் அப்படின்னு bjp சொல்கிறாங்க. நீங்களே தேசிய பேரிடர் தான். நான் என்ன கேட்குறேன், உங்கள் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட தான் கேட்குறேன். கனிமொழி சொல்கிறாங்க bjp யே தேசிய பேரிடர் தான். bjp யில் 1,76,000 கோடியை கொள்ளையடிச்சாங்களா? அப்போ யார் தேசிய பேரிடர்? கனிமொழி இது தேசிய பேரிடரா, bjp காரங்க தேசிய பேரிடரா? bjp யில் 1,76,000 கோடியை கொள்ளையடித்து திகார் ஜெயிலில் போய் 6 மாதம் இருந்தாங்களா யாராவது? இந்த அம்மா திகார் ஜெயிலில் போய் 6 மாதம் நாட்டை கொள்ளையடித்ததுக்கு உள்ளே போய் இருந்துட்டு வந்தாங்க. அப்போ அவங்க தேசிய பேரிடரா, நீங்கள் தேசிய பேரிடரா? 1,76,000 கோடி உங்கள் கொள்ளையடித்ததுக்கு நான் இவர்களை ஏன் தேசிய பேரிடர்னு கனிமொழியை சொல்கிறேன்னா, 1,76,000 கோடி யார் பணம்? 2G இதுக்காக ஏலத்துக்கு விட்டு அந்த ஏலத்துக்கு வர்ற பணத்தை வந்து அரசாங்கத்துக்கு அந்த 1,76,000 கோடிக்கே ஏலத்துக்கு விடணும், சந்தை மதிப்பு. அதைத்தான் ஏஜி சொன்னார். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, அக்கௌண்டன்ட் ஜெனரல் என்ன சொன்னாருன்னா, சிஏஜி வந்து என்ன சொன்னார்னா, 1,76,000 கோடிக்கு அந்த அலைக்கற்றை வந்து ஏலத்துக்கு விட்டுருக்கலாம், இவங்க வெறும் 10,000 கோடிக்கு விற்றுட்டு மற்றதை லஞ்சமாக வாங்கிக்கிட்டு உங்களுக்குள்ளே பங்கு போட்டாங்க. ஆக அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட நஷ்டம் 1,76,000 கோடி. அவ்வளவு லாபத்தை அந்த அலைக்கற்று உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா நிறுவனங்களுக்கு இவர்கள் எவ்வளவு லஞ்சம் வாங்கியிருப்பாங்க. இதுதான் அவர் சொன்னது. அதுக்காகத்தான் அந்த அம்மா ஜெயிலில் போய் உள்ளே இருந்தாங்க. அதை நான் ஏன் இந்த அம்மா தான் தேசிய பேரிடர், ராசாவும் இந்த அம்மாவும் தேசியத்துக்கு ஏற்பட்ட தேச பேரிடர்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்தியா வந்து மிக மிக ஏழைகள் அதிகமாக இருக்கிற நாடு. தமிழ்நாடே எவ்வளவோ பரவாயில்ல. இப்போ பீகாரில் இருக்கிறவன் அங்கிருந்து பிள்ளை குட்டியை விட்டுட்டு 400 ரூபா 500 ரூபா சம்பளத்துக்கு 10 மணி நேரம் வேலை பார்க்குறான். அப்போ எவ்வளவு பெரிய ஏழைகள் வந்து வேலையில்லா திண்டாட்டத்தில் இருக்காங்க. இந்த 1,76,000 கோடியும் முறைப்படி இந்தியாவுக்கு கிடைத்திருந்தால் அந்த மாதிரி ஏழை மக்களுக்கு பல நல்ல பணிகளை செஞ்சுருக்கலாம்ல, உதவிகளை செஞ்சுருக்கலாம்ல. நம்ம தேசத்தின் சார்பாக, அந்த தேசத்தின் சார்பாக ஏழைகளுக்கு செய்ய வேண்டிய அந்த உதவி பணத்தை எல்லாம் நீங்கள் கொள்ளையடித்ததால் 2G என்பது ஒரு தேசிய பேரிடர். அதை செய்த நீங்களும் ஆ ராசாவும் ஒரு தேசிய பேரிடர் அப்படின்னு தான் வர்ணிக்கணும். அப்படிங்கிறதுனால தான் உங்களை தேசிய பேரிடர்னு சொல்கிறேன். அதுக்கடுத்தது என்ன சொல்கிறாங்க அவங்க, அமித்ஷா மேலே குற்றம் சாட்டுறாங்க. அதுதான் எனக்கு புரியலை ஒன்றுமே. அமித்ஷா வந்து அப்போவே சொன்னார், நாங்கள் எச்சரிக்கை விட்டோம், ஆரஞ்சு அலர்ட்டு கொடுத்துட்டோம், மழை வரப்போகுதுன்னு, தடுப்பு நடவடிக்கையில் உங்களை எடுக்கலைன்னு பார்லிமெண்ட்டில் சொன்னார். இது என்ன அம்மா சொல்கிறார், போய் சொல்கிறாரு. அமித்ஷா அந்த மாதிரி எச்சரிக்கை இது கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு புரியலை. ஏன்னா அப்போ இவருக்கு பிறந்தநாள் வந்து அமித்ஷா பேசுகிறாரு. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் வந்து இவங்க அந்த அம்மா போய் அமித்ஷாட்ட கேட்டு, என்னை எதிர்த்து bjp ரொம்ப பவர்ஃபுல் ஆளை போடாதீங்க, யாராச்சும் அட்ரஸ் இல்லாத கூட்டணி கட்சிக்கு கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சி, அதுக்கப்புறம் அங்கே வந்துக்கிட்டு தமாகாவுக்கு சீட்டை கொடுத்து இந்த அம்மாவை லட்சக்கணக்கான ஓட்டில் ஜெயிக்க வச்சதே அமித்ஷா தான். அவங்க அமித்ஷா காலில் தான் போய் விழுகிறாங்க ஒன்று ஒன்றுக்கும் வெளியில் தெரியாமல். ஈவன் பொன்முடிக்கு கூட இவங்க தான் உதவி செஞ்சாங்க அமித்ஷாட்ட சொல்லின்னு ஒரு பேச்சு இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கும்போது அதே அமித்ஷாவையை தாக்கி அறிக்கை விடுறாங்கன்னா இது என்ன தைரியம்னு புரியலை, என்ன பாலிசின்னு புரியலை. ஒரு பக்கம் இதாக பேசிக்கிறாங்க, ஒரு பக்கம் அமித்ஷா மூலம் காரியம் சாதிச்சுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்துக்கிட்டு அதே அமித்ஷாவை தாக்கி பேசுகிறாங்க. அதனால் கனிமொழியின் politics புரியாத பாலிடிக்ஸாக இருக்குது அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.